எந்த காலத்திலையும் நமக்கு மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னா நான் அடிமை அப்படிங்கிறதா இருக்கணுங்க. நமக்கு சுதந்திரமே கிடையாது. எப்படின்னா மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதேனர். முக்தி காலத்திலையும் ஆன்மா வந்து சிவத்துக்கு அடிமை அப்படிங்கிறத சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய முடிந்த முடிவுங்க. சரி, அதாவது மற்ற ஏகான்மவாதம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வேதாந்திகள் என்ன சொல்கிறாங்கன்னா, முக்தி காலத்தில் ஆன்மாவும் சிவமும் ஒன்று, நம்ம இதே வந்து இந்த ஆன்மாவே சிவமாக மாறிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய வேலை அப்படி இல்லைங்க. நமக்கு எந்த காலத்துலேயும் சாமி நம்மளை ஒன்றும் கிடையாது. எப்படின்னா அவன் வந்து நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியவன், அந்த இன்பத்தை அனுபவிக்கக்கூடியது ஆன்மாங்க. அப்படிதான் நமக்கு சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய உண்மை. அதுதான் நமக்கு மனசில் எப்பொழுதும் இருக்கணும். ஆண்டான் அடிமை அப்படிங்கிறது தான். அவன் ஆண்டான், நம்ம வந்து அடிமை அப்படிங்கிறது தான் நமக்கு மேலோங்கி இருக்கணும். அப்பர் சாமிகள் அதை கடைபிடித்து ஒழுகினார். எப்பொழுதும் அவர் வந்து எப்படின்னா, அந்த வாழ்வெனும் மையல் விட்டு வறுமையாம் சிறுமை தப்பி தாழ்வெனும் தன்மையோடும் சைவமாம் சமயம் சார்தல் ஊழ்பெறல் அரிதுனார். சிவஞான சித்தியாரில் சொல்லுதுங்க. அப்படின்னா வாழ்வெனும் மையல் விட்டு அப்படின்னாரு. பெரிய டாடா பிர்லா அனில் அம்பானி மாதிரி எல்லாம் பிறந்திருந்தா இந்த வழிபாட்டுக்கு நம்ம வந்திருக்க முடியாது. அவனுங்களுக்கு நோட்டுன்றதுக்கே நேரம் சரியாக இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க கவனம் செலுத்தி வழிபா மார்கழி மாதம் திருவெம்பா பாடணும், சாமியை போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மனசில்.